அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். இடம் பார்த்து சிரிப்பவன் எத்தன், இருக்கும் இடமெல்லாம் சிரிப்பவன் பித்தன், மோகத்தில் சிரிப்பவன் வெறியன், கோபத்தில் சிரிப்பவன் சிந்தனையாளன், கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், நிலை மறந்து சிரிப்பவன் காதலன், குலைந்து குலைந்து சிரிப்பவன் வஞ்சகன், துன்பத்திலும் சிரிப்பவன்தான் மனிதன். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. நாமும் வாய் விட்டு சிரிக்கலாங்க. ஒரு மனைவி கணவனை நெருங்கி குழஞ்சு குழஞ்சு சிரிச்சா. ஆமாம், உடனே கணவனுக்கு புரிஞ்சு போச்சு, இன்றைக்கி ஏதோ நம்மள்ட்டிருந்து ஆட்டையை போட போகிறா, அதுக்குத்தான் இந்த சிரிப்புன்னு அவன் புரிஞ்சு விட்டான். ஆமாங்க, எங்க என் தங்கச்சியை பார்க்கணும் போல் இருக்குங்க அப்படின்னு செல்லமாக கணவன்கிட்ட கொஞ்சி பேசினான், கேட்டான். கணவனும் சாதாரண ஆள் இல்லைங்க. அவனும் அவனுடைய சிரிப்பை சிந்தி அவனும், செல்லம் நீ என்ன நினச்சியோடி அதை தாண்டி நானும் நினச்சேன் அப்படின்னானான். பார்த்தீங்களா, அவளோட தங்கச்சியை இவன் நினச்சிக்கிட்டு இருந்திருக்கான். அதுதான் அவன் மனசில் அந்த வார்த்தை எட்டி பார்க்குது. இப்படியெல்லாம் நகைச்சுவை ஏற்படுங்க. சிரிப்பை பல்வேறு விதமாக ஆணும் பெண்ணும் தன் காரியத்தை சாதிக்கிறதுக்காக வெளிப்படுத்துவாங்க. எல்லா வீடுகளிலும் இது இருக்குங்க. மனைவியை நெருங்கினான் படுக்கை அறையில் இருக்கிற மனைவிக்கிட்ட கணவன். குழஞ்சு குழஞ்சு அவன் சிரித்தான். அந்த நேரம் பார்த்து அவளும் சிரித்தான். ரெண்டு பேர்த்துக்கும் ஏதோ ஒரு தேவை இருக்கிறதா இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆமாம், இவன் சிரித்து எதுக்காக நெருங்கினானோ அதே போல் அவன் சிரித்தது காலையில் ஜவுளி கடைக்கு போகலாங்க அப்படின்னு அந்த நேரம் பார்த்து. இப்படியெல்லாம் செக்கு வைக்கிற ஆண்களும் பெண்களும் உண்டுங்க. ஆமாங்க, ஒருத்தன் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தான். உடனே மனைவி இருந்துக்கிட்டு, யோ இனிமேல் குடிச்சிட்டு வீட்டுக்கு வராதையா, உன் மூஞ்சியை பார்க்க சகிக்கலை அப்படின்னு ஒரு மனைவி சொன்னாளாம். உடனே அவன் சொன்னானா, குடிக்காமல் வந்தால் உன் மூஞ்சியை பார்க்க சகிக்கலடி அப்படின்னானா. இப்படியெல்லாம் சில குடும்பங்களில் நடக்குங்க. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஏதோ ஒரு விதத்தில் நகைச்சுவை எட்டி பார்க்கும், சிரிக்கலாங்க. ஐயோ, அலுவலகத்தில் வேலை செய்கிற ஒரு பொண்ணு உன்னைய ஓங்கி அரைஞ்சாலாமே, என்னைய விஷயம் அப்படின்னு ஒரு மனைவி ஒரு கணவன்கிட்ட கேட்டான். அதுக்கு அவன் சொன்னான், லைட்டை அணையுங்கன்னு எங்கள் ஆஃபீஸில் இந்த பொண்ணு சொன்னான், என் காதுக்கு லைட்டாக அணையுங்கன்னு மாதிரி கேட்டுச்சு, அவளை அணைச்சிட்டேன், அதுதான் அடி விழுந்துருச்சு அப்படின்னானா. பார்த்தீங்களா, இப்படியெல்லாம் ஆண்கள் வந்து தன்னை மறந்து ஏதாவது ஒரு தப்பை செஞ்சிருவாங்க. அது கூடவே சில விஷயங்களில் நகைச்சுவையாக வெளிப்படும். ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நகைச்சுவைகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸ் பதிவிடுங்க. நன்றி.